கர்த்தர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்கின்றார் என்று இந்த வார்த்தை சொன்ன பிறகு, ஆஹா, அவர் எனக்கு சித்தமானதை செய்யும் வரை நான் காத்திருக்க வேண்டும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தாவீதோட சங்கீதங்களிலே நாம பல பாடங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அதுல விசேஷித்த விதமாய் கடவுளை எப்படி துதிப்பது என்று கற்றுக் கொடுக்கக்கூடிய பல சங்கீதங்களிலே ஒன்று நூற்றி முப்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நாம் அந்த துதிப்பது என்று சொல்வது மன மகிழ்ச்சியா இருக்கும் போது ஒரு நல்லா துதிப்போம். Uh, when you're happy and you know it, clap your hands என்று சொல்லி கரங்களை தட்டி உற்சாகமா ஆண்டவர் நமக்கு நன்மை செய்தபடியால் மகிழ்ச்சியோடு கூட கர்த்தரை துதிப்போம். ஆனா நாம நினைச்சது நடக்காத போது, நாம வேண்டிக் கொண்டது நிறைவேறாத போது, தாமதிக்கும் போது அதே துதி நம்முடைய வாயிலிருந்து வருகின்றது என்று கேட்டால் வரவே வராதுங்க. நெருக்கத்திலிருந்து கண்ணீரோடு இருக்கும்போது எப்படிங்க நான் துதிப்பது, எதை சொல்லி நான் துதிப்பது என்று சொல்லி நாம் கேள்விகளை கேட்போம். வார்த்தைகளும் வராது. துதிக்க வேண்டும் என்று சொல்லி முழங்காலிலே நின்றாலும் ஒரு ரெண்டு வார்த்தைக்கு மேல வரவே வராது. ஆனா இந்த நூத்தி முப்பத்தி ஐந்தாவது சங்கீதத்தின் முதல் வசனம் பாருங்க. அல்லேலூயா, கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், கர்த்தரின் ஊழியக்காரரே துதியுங்கள். கர்த்தருடைய நாமம், அவர் நாமம் சர்வ வல்லவர், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், இயேசு என்கின்ற நாமம். அப்போ இயேசுவின் நாமத்தை நாம் சொல்லி துதிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கர்த்தரின் ஊழியக்காரரே என்று அழைக்கின்றார். இரண்டாவது வசனத்திலே, கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். எங்க துதிக்க வேண்டும் என்று சொல்லும்பொழுது, நாம வீட்டில இருக்கும்பொழுதும், கர்த்தருடைய வீட்டிலேயும் சரி நம்முடைய வீட்டிலேயும் ஆலய பிரகாரங்களிலேயும் இருக்கும்பொழுது கர்த்தரை துதியுங்கள். மூன்றாவது வசனத்திலே, கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அது இன்பமானது. ஏன் நான் துதிக்கணும்னா, கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். God is good all the time. அவரை துதிப்பது இன்பமான காரியமாய் இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நமக்கு தெரியாது இன்றைக்கு சூழ்நிலைகள். We can only see the end, but God knows the bend. அதற்கு பிறகு என்ன நடக்க போகிறது என்பதை ஆண்டவருக்கு தெரியும். பிரியமானவர்களே, மற்றவங்கெல்லாம் பார்க்கும்போது செங்கடல் தான். ஆனா செங்கடலை எப்படி கடக்க போக போறாரு, கடக்க வைக்க போறாருன்னு கடவுளுக்கு மாத்திரம்தான் தெரியும். இந்த சங்கீதத்துல கிட்டத்தட்ட இருபத்தோரு வசனங்கள் இருந்தாலும் ஐந்து ஆறு வசனங்கள் மைய பொருளாக இருக்கிறது. என்னன்னு பார்க்கும்பொழுது, கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன்.
வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்வார். முதல்ல நாம பார்த்தோம், கர்த்தர் நல்லவர், அவரை துதிப்பது நல்லது, இன்பமானது என்று பார்த்தோம். இங்கே பார்க்கும்போது கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்று நான் அறிவேன். அது மாத்திரமில்ல, அவருக்கு சித்தமானதை, கர்த்தர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறார். ஆண்டவரே, எனக்கு சில நேரங்கள்ல சோர்ந்து போறதுக்கான காரணம், நான் இதை கா-, இந்த ஒரு காரியத்தை நான் வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே. பிரியமானவர்களே, நான் அப்படி சோர்ந்து போயிடுறேன். ஆண்டவரே, நான் இந்த காரியத்தை குறித்து ஜெபிக்கிறேன், முழங்கால் படியிட்டு காலையில நடுராத்திரியில எழுந்தெல்லாம் ஜெபிக்கிறேனே ஆண்டவரே, ஏன் எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்க்கும்போது கர்த்தர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்கின்றார் என்று இந்த வார்த்தை சொன்ன பிறகு, ஆஹா, அவர் எனக்கு சித்தமானதை செய்யும் வரை நான் காத்திருக்க வேண்டும். If God says no, he's got better things. அதாவது கர்த்தர் நமக்கு வேணான்னு சொன்னார்னா நமக்கு சில காரியங்களை வச்சிருக்கிறாரு, பெஸ்டா வச்சிருக்கிறாரு, பெட்டரா வச்சிருக்கிறாரு, குட்டா வச்சிருக்கிறாரு. ஆகவே நாம காத்திருந்து அதை பெற்றுக்கொள்வதற்காக ஜெபிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். கர்த்தர் தமக்கு சித்தமானதை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கின்றார், செய்தார், இனிமேலும் செய்வார். இந்த ஒரு சத்தியத்தோடு நிச்சயத்தோடு நாம் அவரை துதிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்த நன்மைகளுக்காக, செய்கின்ற நன்மைகளுக்காக, செய்ய போற நன்மைகளுக்காக துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதியும், நீர் உம்முடைய சித்தமானதை எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றும். நாங்கள் அடிபணிகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபித்து இவைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.